பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. கடந்த முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அவர்களுக்கு கல்லூர் ரயில்வே கேட் அருகே புதிய பாலத்தில் இரு பக்கமும் ஏர் கம்பரசர் கொண்டு திமுசு அடித்து மண்ணை கெட்டிப்படுத்தாமல் விட்டதால் பாலத்தின் இரு பக்கம் மேடு பள்ளம் ஏற்பட்டு விபத்து ஏற்பட்டு வருகிறது என புகைப்படத்துடன் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக வழக்கு எண் டபிள்யூபி நம்பர் இருபத்தஞ்சி இருபத்தி ஐம்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபது வழக்கில் கூடுதல் ஆவணங்களாகவும் கூடுதல் அபிடவிட்டும் தாக்கல் செய்யப்பட்டு எதிர் மனுதாரருக்கும் இதன் நகல் வழங்கப்பட்டது. மனுவும் அபிடவிட்டும் தகவல்களாக இத்துடன் இணைத்துள்ளேன். அதன் பிறகு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உள்ள மனுவில் உள்ள கல்லூர் ரயில்வே கேட் அருகே உள்ள பாலத்தில் உள்ள மேடு பள்ளத்தை சரி செய்யவில்லை. கடந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரவு நெல்லை டவுனுக்கு சென்று திரும்பும்போது எனது வாகனம் இரவு ஒம்பது முப்பது மணிக்கு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் கொடுத்த புகார் மனுவில் உள்ள மேடு பள்ளம் பாலத்தில் இறங்கி எனது இருசக்கர வாகனம் விபத்து ஏற்பட்டு எனது நெஞ்சில் பலத்த அடிபட்டு போனது. இரண்டு கைகளிலும் அடிபட்டு போனது. வலது முழங்காலிலும் அடிபட்டு போனது. எனது கண் கண்ணாடி போன இடம் தெரியவில்லை. அன்று எதிர் திசையில் இருந்து வாகனம் எதுவும் வராதால் அன்று உயிர் பிழைத்தேன். பேண்ட் சர்ட்டும் கிழிந்து போனது. டவுனில் இருந்து வாங்கி வந்த அத்தனை பொருள்கள் ஜாமான்களும் போன இடம் தெரியவில்லை. உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தியது சம்பந்தமாக கடந்த ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறைக்கு புகைப்படத்துடன் மனு அளித்த பின் சரி செய்தனர். வாகன ஓட்டிகள் விபத்து ஏற்பட்டு பலியான பின் சரி செய்ய முன்வருவது சட்டவிரோதமாகும், மனசாட்சி இல்லாத செயலாக உள்ளது. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மனுவும் புகைப்படமும் இத்துடன் இணைத்துள்ளேன். புகைப்படத்தில் உள்ள குண்டுகுழி இறங்கியதால் எனது வாகன விபத்து ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தி முடித்தனர் நெடுஞ்சாலை பொறியாளர்கள். அதே பகுதியில் புதிய பாலத்தில் இணைப்பு சாலையை ஒரு அடி உயரமாக உள்ள மேடு பள்ளத்தை இன்று வரை சரி செய்யவில்லை. அதன் புகைப்படம் இத்துடன் இணைத்துள்ளேன். நெடுஞ்சாலைத்துறையினர் தவறுகளை திருத்திக் கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் புதிய பாலத்தில் இரு பக்கமும் மண்ணை கெட்டிப்படுத்தாமல் பாலம் அமைப்பதால் புதிய பாலத்தில் மேடு பள்ளம் ஏற்பட்டு விபத்து ஏற்படுத்தி வருகின்றனர் நெடுஞ்சாலை பொறியாளர்கள். முன்னீர் பள்ளம் அருகே பழுவத்தி பேச்சி அம்மன் கோயில் அருகே புதிய பாலத்தில் மேடு பள்ளம் ஏற்பட்டு வருகிறது. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்த புகைப்படங்கள் மக்களின் பார்வைக்காக இணைக்கப்பட்டுள்ளது.
சிவமயமாக தெரிகிறதே. சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
நெடுஞ்சாலைத்துறை செய்யக்கூடிய தவறுகளுக்கு வாகன ஓட்டிகள் பலியாகி வருகின்றனர். இது சட்டவிரோதமாகும். அஞ்சு ரெண்டு இருபத்தி ரெண்டு விபத்து ஏற்பட்டு நஷ்டஈடு கேட்டு கடந்த இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி மூணு நோட்டீஸ் அனுப்பினேன். நஷ்டஈடு தராமல் இழுத்து அடிக்கின்றனர். நஷ்டஈடு ரூபாய் ஐந்து லட்சம் கேட்கப்பட்டது. நோட்டீஸ் நோட்டீஸ் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்படி நெடுஞ்சாலைத்துறையினர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தி ஆறு கோடிக்கு மேல் பணிகள் நடந்துள்ளதாக தகவல் அளித்து உள்ளனர். இதில் பாதி தொகைக்கு கூட தரமான முறையில் பணிகள் நடைபெறவில்லை. தரமான முறையில் பணிகள் செய்து இருந்தால் குண்டுகுழி ஏற்படாது, விபத்து ஏற்படாது. நஷ்டஈடு கொடுக்க கணக்கு பார்க்கின்றனர். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மனு மூலம் பெற்ற தகவல்கள் இத்துடன் இணைத்துள்ளேன். திருநெல்வேலி செங்கோட்டை சாலை மதிப்பீடு தொகை அஞ்சு புள்ளி ஒன்று ஒம்பது கோடி. திருநெல்வேலி செங்கோட்டை சாலை தொண்டர் சன்னதி பழையப்பேட்டை செக்போஸ்ட் வரை மதிப்பீடு தொகை ஆறு புள்ளி பன்னெண்டு கோடி. திருநெல்வேலி வடக்கு மவுண்ட் ரோடு சாலை மதிப்பீடு தொகை ரெண்டு புள்ளி அஞ்சு மூணு கோடி. நெல்லை தர்கா சாலை எழுபத்தி எட்டு லட்சம். ஆக மொத்தம் பதினாலு புள்ளி ஆறு ரெண்டு கோடி. இந்த பணிகளில் தரமான முறையில் பணி பணிகள் நடைபெறவில்லை. பட பல இடங்களில் குண்டுகுழி ஏற்பட்டு வருகிறது. கடந்த மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மணியில் சுத்தமல்லி சேரன்மகாதேவி சாலையில் நன்றாக இருந்த சாலையில் தேர்தல் நேரத்தில் இரவோடு இரவாக சாலை அமைத்துள்ளனர். சுமார் எழுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் லட்சத்திற்கு. இது சம்பந்தமான தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் வழங்கப்பட்ட தகவலும் மக்களின் பார்வைக்காக இத்துடன் இணைத்துள்ளேன். தரமில்லாமல் சாலை அமைப்பதாலும் தரமற்ற தாருடன் சாலை அமைப்பதால் குண்டுகுழி ஏற்பட்டு வாகன விபத்து ஏற்பட்டு வருகிறது. நெடுஞ்சாலைத்துறையினர் உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும். இது சம்பந்தமாக உரிய நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்படி மனுக்கள், புகைப்படங்கள், கூடுதல் அபிடவிட், சாலை பாதுகாப்பு வரி வசூல் விவரம், நஷ்டஈடு கேட்டு அனுப்பிய நோட்டீஸ் யாவும் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். என்றும் மக்கள் நலனே.